நம்மளோட ருதுராஜ் கெய்க்வாட் வந்து நேற்று நடந்த மேட்ச்ல வந்து பவுலிங் போட்டார் கைஸ். ரெண்டு ஓவர் போட்டு ரெண்டு புள்ளி மூணு ஓவர் போட்டு அதில் வந்து விக்கெட் எடுத்து எடுக்கல பன்னெண்டு ரன் கொடுத்தாரு கைஸ். அந்த மேட்ச்சில் வந்து நீங்கள் வேணால் பார்த்தீங்கன்னா அந்த ஹைலைட்ஸ் வந்து மேகாலயா டீம் வந்து நூற்றி ப பதினோரு ரன் அடித்தாங்க. நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் Maharashtra டீம் வந்து ஒரு விக்கெட் விட்டே மேட்ச்சை ஜெயிச்சிட்டாங்க. அது இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு பவுலிங் யூனிட் வச்சிருந்தாங்க. அங்கரேகர் வந்து சூப்பராக பவுலிங் போட்டார். நம்ம நிறைய பேர் அந்த டீமில் சொன்னாலும் டக்கு டக்குன்னு விக்கெட் எடுத்தனால டக்குன்னு இந்த மேட்ச்சை வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் ருத்ராஜ் பண்ணுற தப்பு என்னன்னா ஓப்பனிங்கோட இடத்த விட்டு கொடுத்துறாரு. அந்த இடத்த விட்டு கொடுக்காம ஆடினே இருந்தாருன்னா அந்த இடம் வந்து இந்தியன் டீமில் அவர் கிடைக்கும். இல்லைனா வேறு ஒரு பிளேயர் கிடச்சி போயினே இருக்குது. அவர் கிடைக்கிற இடத்துல ஆடுறாரு. அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு ஆடக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு ஒரு பொசிஷன் பிடிச்சிருக்கணும் இந்தியன் இந்தியன் டீமில். அதனால் அவர் ஏதோ ஒரு பொசிஷனில் ஆடலாம் பார்க்குற பவுலிங் போட ஆரம்பிச்சு இப்போ ஆல்ரவுண்டராக நம்ம இந்தியன் டீம் கம்பேக் கொடுப்பாரா? கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்தியன் டீம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. ஒரு ஸ்பின்னரு திலக் வர்மா மாதிரி போகிற ஒரு பிளேயர் மாதிரி அதோட பெஸ்ட் பேட்ஸ்மேன் இவர் திலக் வர்மாவோட. வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஒரு கம்பேக் கொடுப்பாரு நினைக்கிறேன் இந்தியன் டீமுக்குள்ளே. அதுக்காக தான் அவர் போராடுங்கிறாரு. பாலிடிக்ஸ்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு அவங்க கடறானுங்க. நான் கம்பேக் கொடுப்பேன் இந்தியன் டீமுக்காக அவர் ஒரு நிற்கிறாருன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு கம்பேக் கொடுப்பாரு. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோ என்ன பண்ணுறேன். அடுத்தடுத்த மேட்ச் வந்து நாளைக்கு நடக்குது. அடுத்த ரிவ்யூ வந்து நாங்கள் நாளைக்கு தரேங்க கைஸ். மறக்காம லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க.